கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்பதாக இயேசு கிறிஸ்து சொன்னார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்பதாக இயேசு சொன்னார். தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தை எவ்வளவு உண்மையானது என்று சொல்லி பாருங்கள். இன்றைக்கு உலகத்திலே அநேக நம்மை பார்த்து சொல்வார்கள், நான் இருக்கிற உனக்கு, நான் இருக்கிற உனக்கு என்று சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் யாரும் கூட இருக்க மாட்டாங்க. என்னுடைய தகப்பனார், என்னுடைய பதினேழாவது வயதில் என்னுடைய தகப்பனார் மரித்து போனார். அவர் மரித்து போன பிறகு எனக்கு நிறைய பேர் வந்து சொன்னாங்க, உன் தகப்பனார் மரித்து போய்விட்டால் என்ன, நாங்கள் இருக்கிறோம் உனக்கு, நாங்கள் இருக்கிறோம் உனக்கு, நாங்கள் இருக்கிறோம் உனக்குன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் சொன்னவங்க யாருமே எங்கள் கூட இல்லை. இது வரைக்கும் சொன்னவங்க யாருமே எங்களை திரும்பி கூட பார்க்கல. தெய்வ பிள்ளைகளே, சிலர் சொல்லும்போது இவ்விதமாய் சொல்லுவார்கள், இருக்கும்போது நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ என்கிட்ட இல்லை, அதனால் ஒருத்தரும் என்னை மதிப்பதும் இல்லை, என்னை தேடி வருவதும் இல்லை என்று சொல்லி. ஆம் அருமையானவர்களே, இந்த உலகம் எவ்வளவு மோசமானது என்று சொல்லி பாருங்கள். இந்த உலகம் எவ்வளவு மோசமானது என்று சொல்லி நீங்கள் நினைத்து பாருங்கள். பணம் இருக்கும் பொழுது, வசதி இருக்கும் பொழுது, நம்மிடத்தில் இருக்கும் பொழுது நம்மை சுற்றிலும் அநேகர் இருப்பார்கள், அநேகர் இருப்பார்கள். ஆனால் நம்மை விட்டு பணம் போகும்போது, நம்மை விட்டு வசதி வாய்ப்புகள் போகும்போது, நம்மை விட்டு மனிதர்களும் போய்விடுவார்கள். இதுதான் உலகம். ஏனென்றால் இருக்கும் பொழுது நம்மை தேடுகிறார்கள், இல்லாத போது நம்மை கைவிட்டு விடுகிறார்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் அப்படிப்பட்டவர் அல்ல. நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். எப்பொழுதும் வசனம் சொல்கிறது போல, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்பதாக சொன்னார். தெய்வ பிள்ளைகளே, உங்களிடத்தில் நன்மை பெற்றவர்கள், நீங்கள் அநேக நன்மையான காரியங்களை மற்றவர்களுக்கு செய்திருப்பீர்கள். அவர்கள் உங்களை விட்டு தூரம் போயிருக்கலாம். நீ உங்களால் நன்மையை பெற்றவர்கள், உங்களால் அது உங்களால் நிறைய நன்மைகளை பெற்றவர்கள், உங்களால் நிறைய நிறைய காரியங்களை பெற்றுக்கொண்டவர்கள் உங்களை விட்டு தூரம் போயிருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்களை நெருக்கடியாக விட்டுட்டு போயிருக்கலாம். கவலைப்படாதீங்க. நான் நம்பினேன், கடைசி வரைக்கும் இவங்க என் கூட இருப்பாங்க, கடைசி வரைக்கும் எனக்கு உதவியாக இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க தான் எனக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களா? அதுதாங்க உலகம். நீங்கள் யாரை நம்பினீங்களோ அவங்க தாங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போவாங்க. அவங்கள தாங்க உங்களை உதறி விட்டு போவாங்க. அவங்க தாங்க உங்களுக்கு முன் எதிரியாக இருந்து உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்வாங்க. போனவங்களை குறித்து கவலைப்படாதீங்க. விட்டு விட்டவர்களை குறித்து கவலைப்படாதீங்க. கொஞ்சம் கூட யோசித்து பார்க்க மாட்றாங்களே, கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்க மாட்றாங்களே, நான் எவ்வளோலாம் அவங்களுக்கு உதவி செஞ்சேன், நான் எவ்வளோலாம் அவங்களுக்கு இருந்தேன் நினச்சி பார்க்குறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லைங்க. உங்களை நினச்சி பார்க்குறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லைங்க. ஆனால் உங்களையும் என்னையும் நினைப்பு நினைத்து பார்ப்பதற்கு ஒருவருக்கு நேரம் இருக்கிறது. எனவே தான் நம்மை அவர் தனது உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறார். அவர் எப்போதும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். மனிதர்கள் நம்மை விட்டு போனாலும், மனிதர்கள் நம்மை மறந்து போனாலும், மனிதர்கள் நம்மை ஆமேன் பழி சொல்லிவிட்டு, மனிதர்கள் நம்மை துளியும் மதிக்காமல், நம்மை திரும்பி கூட பார்க்காமல் தூரம் போனாலும் நான் கலங்கிட மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். ஏனென்றால் என்னை உண்டாக்கின தேவன், என்னை உருவாக்கின தேவன், என்னை அழைத்த தேவன், என் தாயின் கருவில் என்னை கண்டெடுத்த என் தேவன் என் மீது எப்போதும் நினைவாயிருக்கிறார். என்னை எப்பொழுதும் நேசிக்கிறார். என்னை விட்டு ஒரு நாளும் போக மாட்டார். இந்த உலகமே அழிந்து போனாலும், இந்த உலகமே எல்லாரும் என்னை விட்டு தூரம் போனாலும், இயேசு என்ற இரட்சகர், இயேசு என்ற தேவன் என்னை விட்டு விலக மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் அவர் என்னோடு கூட எப்பொழுதும் வாசம் பண்ணுவார், எப்பொழுதும் இருப்பார். தெய்வ பிள்ளைகளே, புரிந்ததா? மற்றவர்களை குறித்து கவலைப்படாதீங்க. மற்றவர்களை குறித்து கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்காதீங்க. போனவங்க போட்டோம், நினச்சி பார்க்காதவங்க இருக்கட்டும், உங்களை மறந்தவங்க இருக்கட்டும், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க இருக்கட்டும், அவர்களை நினைத்து கலங்காதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதீங்க, நடந்ததை மறந்துடுங்க. கிறிஸ்து இயேசு அவங்க செஞ்சது போல அப்பா செய்ய மாட்டாரு. மனிதர்கள் செய்தது போல ஏசப்பா ஒரு நாளும் செய்ய மாட்டார். அவர் எப்போதும் உங்க கூட இருக்கிறாருங்க. உங்களுக்கு உதவி செய்வார், உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவார், உங்களுக்கு நன்மை பண்ணுவார். மனுஷனை மாதிரி துரோகம் பண்ண மாட்டார், மனுஷனை மாதிரி ஏமாற்ற மாட்டார், மனுஷனை மாதிரி பொய் வேஷம் போட மாட்டார். அவர் நன்மை செய்கிறவர். அவர் ஒரு நாள் ஏமாற்ற மாட்டார். அவர் உங்க கூட இருக்கிறாருங்க. தைரியமாக இருங்க. நம்பிக்கை இழந்து போன சகோதரியே, திடனற்று இருக்கிற சகோதரியே, நிற்கதையாய் நிற்கிற என் சகோதரியே, பயப்படாதீங்க.
உங்க கூட யாரும் இல்லைன்னா என்னங்க? உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஏசப்பா இருக்கிறாங்க. ஏசப்பா உயிரோடு இருக்கிறாருங்க. அவர் உங்க கூடவே இருக்கிறாருங்க. உங்க கூட தாங்க இருக்கிறாரு. பயப்படாம தைரியமா இருங்க. அவர் உங்களை விட்டுற மாட்டாரு. பயப்படாதீங்க. ஐயோ இவ்வளோ கடன் இருக்குது, ஐயோ பத்து லட்சம் கடன் இருக்குது, ஒரு கோடி கடன் இருக்குது, அப்பா உங்களை விட்டுற மாட்டார். ஏசப்பா உங்களை காப்பாற்றுவார். ஏசப்பா உங்களை காப்பாற்றுவார். ஏசப்பா உங்களை தப்பு வைப்பார். ஏசப்பா உங்களை விடுவிப்பார். ஏசப்பா உங்களை எப்படியாகலும் இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு எடுப்பார். அவர் இருக்கிறார். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொன்ன தேவன் மாறாதவராக இருக்கிறார். உங்களை காப்பாற்றுகிற வரைக்கும் அவர் தூங்க மாட்டார். இதோ இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொன்ன தேவன் உங்களை கைவிடாதபடி உங்களை காக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிற ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம். நீர் எங்களை விட்டு விலகுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. எங்களை நேசிக்கிற தேவன் அப்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனப்பா. எங்களை விட்டு விலகாத தேவனப்பா. உம்முடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் எங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதே. இதோ இந்த வேளையில கூட ஐயோ எல்லோரும் என்னை மறந்து போய் விட்டார்களே, மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்களே, நான் நம்பினவர்கள் என்னை எனக்கு துரோகம் செய்து விட்டார்களே என்று வேதனையோடு கூட இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்படியாக ஆண்டவரே, மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டு, மற்றவர்களால் வஞ்சிக்கப்பட்டு, மற்றவர்களால் துன்புறுத்தப்படுகிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். மனிதர்கள் துரோகம் செய்யலாம், ஆனாலோ கர்த்தர் நீர் துரோகம் செய்கிறவர் அல்ல. கர்த்தர் நீர் ஏமாற்றுகிறவர் அல்ல. கர்த்தர் நீர் ஆண்டவரை நன்மை செய்கிறவராய் இருக்கிறபடினாலே துதிக்கிறோம் கர்த்தாவே. ஐயா, இந்த நாட்களில் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருடைய சூழ்நிலைகளும் மாறட்டும் அப்பா. ஒவ்வொருடைய பிரச்சனைகளும் மாறட்டும் அப்பா. கண்ணீரோடு நிற்கிற என் சகோதரிக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. நிற்கதையாய் நிற்கிறார்கள் ஆண்டவரே. எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலைமையில யாருமே இல்லையே என்று அழுது கொண்டு, ஐயோ நான் ஒரு அனாதை ஆயிட்டேனே, யாரும் எனக்கு உதவி செய்ய வரலையே, கூப்பிட்டா கூட யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்களே, கூப்பிட்டா கூட யாரும் வரமாட்டாங்களே, நான் இருக்கும்போது எத்தனை பேர் என்னை சுற்றிலும் இருந்தார்கள், இன்றைக்கு எல்லோரும் என்னை கைவிட்டு ஓடிவிட்டார்களே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களுக்கு நீர் ஆண்டவரை துணையாய் இருக்கும்படியாய், நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் துணையாய் இருங்க. ஒவ்வொருவருக்கும் ஆதரவாய் இருங்க. ஒவ்வொருவரும் விடுதலையாக்குங்க. ஒவ்வொருவரையும் தப்புவீங்க. ஒவ்வொருடைய கண்ணீரை துடைங்க. ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்துங்க. ஒவ்வொருவரையும் திடப்படுத்துங்க. தேவனே, நீர் கைவிடாதபடி ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. தேவனே, நீர் கைவிடாதபடி ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்களாக. பிரச்சனைகள் மாறும், போராட்டங்கள் மாறும், கண்ணீர் மாறும், எங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். வரவேண்டிய நன்மைகள் தடையில்லாமல் வந்து சேரும். விசுவாசிக்கிறோம். வரவேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லாம் எங்களை தேடி வரும். ஒரு நாளும் அது தடைபடாது. கால தாமதங்களை கர்த்தர் மாற்றுகிறார். தடைகளை கர்த்தர் விலக்குகிறார். தடைகளை கர்த்தர் உடைக்கிறார். எல்லாவற்றையும் கர்த்தர் செய்வார் என்று விசுவாசிக்கிறோம். அப்பா, ஒவ்வொருவருக்காக நான் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய பிரச்சனைகளும் கண்ணீரும் துடைக்கப்படுவதாக. தேவன் ஆறுதல் படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.